அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 565வது நாளை எட்டியிருக்கிறது. இந்த 565வது நாளில் என்னென்ன நடந்தது என்பதை வைகறை விஷன் சேனலில் நாம் தந்திருக்கின்றோம். அதை பாருங்கள். அதில் இடம்பெற முடியாத ஒரு சில தகவல்கள் இதில். அதாவது இப்போ இந்த டனல்ஸ் பற்றி சின்பத்து தலைவரும் முன்னாள் டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஆஃப் இஸ்ரேல், இஸ்ரேலுடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சரும் ஒரு அறிக்கையை தந்திருக்கிறார்கள். அதில் பல சுரங்கப்பாதைகள் பற்றி நாம் கொடுத்த தகவல்கள் அத்தனையும் பொய், உலக ஊடகங்களுக்கும் இஸ்ரேலிய மக்களுக்கும் கொடுத்தது பொய். ஒரு அதில் பாதாள சிறைக்கு பக்கத்தில் ஒரு டேங்கை நடத்திட்டு பிலாடெல்பியாவுக்கு கீழே வழியாக தான் எல்லாம் போகுதுன்னு ஒரு பொய்யை கட்டவிழ்த்து விட்டோம் என்று சொல்லுகிறார்கள். இப்போ இஸ்ரேலிய இராணுவத்தில் உள்ள இஸ்ரேலிய அமைச்சரவையில் உள்ள பலர் கேட்குறாங்க இஸ்ரேலிய இராணுவத்தில், அந்த சுரங்கப்பாதைகளை நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்களா? இப்போ நீங்கள் எதையெல்லாம் கண்டுபிடித்தீர்கள் என்று சொன்னீர்களோ அது அவ்வளவும் பொய்ன்னு ஆகிப்போச்சு. அடுத்து சுரங்கப்பாதையில் த ஐ ஆஃப் the டனல்னு ஒன்று வைக்கிறான். நீ அதை சுரங்கப்பாதை தான் உள்ளே போகணுன்னு நம்ம படைகளுக்கு கமாண்டு கொடுக்குற. அவங்க உள்ளே போகிறாங்க, எக்ஸ்ப்ளோர்ட் ஆகியிருக்காங்க, இல்லை நிறைய பேர் இறந்துருக்காங்க. அப்போ இப்படி ஒரு பொய்யை சொல்லி நாம் நமது மக்களை மட்டுமில்லை, காசாவில் 300 நாட்களுக்கு மேலாக தளர்ந்து ஓய்ந்து போய் பணியாற்றி கொண்டிருக்கின்ற படை வீரர்களையும் நாம் என்ன செய்கிறோம்? பலி கொடுக்கிறோம் டனல்ஸுங்கிற பேரால். டனல்ஸுக்கு எத்தனை வழி மத்திய தரை கடலில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் அடித்து டனல்ஸ் எல்லாம் நிரப்பி வெளியில் கொண்டு வந்துருவோம்னு அப்புறம் இன்ஜினியர்ஸ் சொன்னாயோ, அங்கே அது காசா பயங்கரமாக மழை பெய்யக்கூடிய ஏரியா, அவன் தண்ணி எப்படி வருது எப்படி போகிறதுங்கிறதெல்லாம் ரொம்ப பிளான் பண்ணி கட்டியிருக்கான், ஒன்றும் செய்ய முடியல. நீங்கள் என்ன கவனிக்கணும்னா, அமெரிக்கா டெக்னாலஜியில் எங்கேயோ இருக்குது, அதுக்கு மேலே நான் இருக்கிறேன்னு காட்டுறது இஸ்ரேல். ஆனால் இன்னைக்கு நமக்கு 565வது நாளில் கிடைக்கக்கூடிய தகவல் என்னவென்று சொன்னால், டனல்ஸை இன்னும் கண்டுபிடிக்க முடியல. நான் இதே காணொலியில் ஒரு பாலஸ்தீன சகோதரி சொன்னதை உங்களுக்கு சொன்னேன். விடுவிக்கப்பட்ட, அதாவது ஹாஸ்டேஜஸாக இருந்த வெளியில் வந்த சகோதரியிடம் இப்போ புதுசாக வந்த இஸ்லே ஹஸ்ஸுங்கிற அந்த டிஃபென்ஸ் மினிஸ்டர் போய் கேட்டான், அம்மா உங்களை எங்கே வச்சுருந்தாங்க, அந்த டனல்ஸை பற்றி உங்களுக்கு எதுவும் தெரியுமான்னு. அப்போ அந்த அம்மா வந்து இந்த இராணுவ அதிகாரத்தை திரும்ப கேட்டது, உங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங், நீங்கள் எந்த அளவுக்கு அந்த சுரங்கப்பாதைகளை புரிந்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை சொல்லுங்கள். அவர் சொன்ன பிறகு அது சொன்ன ஒரு மூஞ்சில் அடித்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டு, நீங்கள் அதில் உள்ள எந்த ஒரு சீரோ அறிவு கூட உங்களுக்கு இல்லை அதில் என்பது தெரிகிறது. அவங்க என்ன எங்களை கீழே தான் வச்சுருந்தாங்க, பாதுகாப்பாக வச்சுருந்தாங்க. நாங்கள் விளையாடினோம், டிவி பார்த்தோம், நியூஸ் பேப்பர் படித்தோம். இது என்ன அன்றைக்கி இன்டர்நெட் காலத்தில் இன்டர்நெட்டை வச்சு தான் எல்லாரையும் கொலை செய்கிறான்னு சொல்லக்கூடிய இதில் இந்த சகோதரிகள் அங்கே ரொம்ப இதாக இருந்திருக்காங்க. நம்ம அதை வந்து எக்ஸாஜரேட் பண்ணாமல் நம்ம ஒரு அளவுகளை வச்சு பார்த்தா அவங்கள வெளியிடும்போது புது பொண்ணு மாதிரி வந்தாங்க அந்த பெண்கள்லாம்.
இத்தனை பசியிலையும் பட்டினியிலையும் அதை செய்துதான் இருக்கிறார்கள். இது வந்து நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது. இந்த டனல்ஸ் இருக்கிற வரைக்கும் அதை இது 565 நாட்களாக 4 முனிசிபாலிட்டிக்கு எதிராக 13 வல்லரசல் நடத்தக்கூடிய யுத்தத்தில் அவங்களுடைய மேஜர் ஸ்ட்ரென்த் என்று டே 1லிருந்தே சொல்லப்பட்ட டனல்ஸை இவங்களால கண்டுபிடிக்க முடியல. இப்போ நேற்று நடந்த இஸ்ரேலில் நடந்த எல்லா போராட்டங்களிலும் நெதன்யாகு லையர், கில்லர், மாசக்கர் என்றுதான் இஸ்ரேலிய மக்களே சொல்லுகிறார்கள். ஒரு கணக்குப்படி பார்த்தா காசால 52,000 பேர் இறந்துட்டாங்க, அதனால இஸ்ரேல்லையும் 52,000 பேரை போடணுங்கிற சில எண்ணங்கள் இருக்குது. அது இஸ்லாத்தில் பெர்மிஷன் இல்லை, அதை போராளிகள் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அவங்க தங்களுடைய பலத்தை விட இறைவனின் பலத்தை நம்பி நிற்பவர்கள். ஆனால் அந்த மக்களே நெதன்யாகுவுக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்காங்க. அவங்களை கை வைக்கிறது எவ்வளோ பெரிய அபத்தமாக இருக்கும் என்பதை நாம் அதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது டனல்ஸ் பற்றிய உண்மையில வெளியீடு, உண்மை தெரிஞ்சால் தானே சொல்லுவான். இந்த ஸ்லோகனையும் கூட சேர்த்திருக்காங்க. இப்படி இஸ்ரேல் வெற்றிக்கு ஒரு எட்டு கூட பக்கத்தில் போகவில்லை என்பதை தான் உறுதி செய்கிறது. இப்போ தண்ணி பஞ்சத்தை காசாவில் உள்ள டீனேஜர்ஸ் என்ன செய்யறாங்கன்னா, இவன் உடைச்ச வாட்டர் டேங்கையெல்லாம் ரிப்பேர் பண்ணிடுறாங்க. ரிப்பேர் பண்ணி வாட்டரை எப்படி அந்த மக்கள், தண்ணியை எப்படி அந்த மக்களுக்கு கொண்டு சேர்த்து விடுகிறார்கள். இதுவும் இவனுடைய 565 நாட்களாக தொடர்ந்து போடக்கூடிய குண்டுகளிலிருந்து தப்பித்து இந்த வேலை நடக்கிறது. அது ஒரு அதிசய பூமியாக இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறேன். வாகிர் தவான் அல்ஹம்துலில்லாஹ்.